படம் எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருந்துச்சுண்ணா.
கிளைமேக்ஸ் மாத்திருக்காங்க, சூப்பரா இருந்தது. எக்ஸ்பெக்டே பண்ணல, சூப்பரா இருந்தது.
நீங்க அந்த ஷார்ட்
இல்லை, சாங்ஸ்லாம் வந்து நீங்க மொபைல்லையோ நெட்ல பார்த்துருப்பீங்க. இப்போ தேட்டரில் பார்க்குறப்போ
வேற லெவல் இருந்துச்சுண்ணா. ஃபீலிங்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
ரீரிலீஸ்னாலே கமலா சூப்பர் சொல்லுவாங்க. நீங்க எந்த அளவுக்கு வைப் பண்ணீங்க? எப்படி இருந்துச்சு படம்?
நாங்க வைப் பண்றதுக்கு கம்மியா
ஃப்ரெஷ், இப்போ இப்போ பழைய படமா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது. எந்த மாதிரி feel? இல்லையா?
சொல்லு.
சொல்லுங்கண்ணா.
படம் எப்படி? அதாவது பழைய படம் இல்லை, இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம்
இல்ல, பழைய படம் மாதிரிலாம் கிடையவே கிடையாது. சூப்பரா இருந்தது. அதுவும் கிளைமேக்ஸ் மாத்திருக்காங்கல்ல, புதுசா பாக்குற மாதிரி இருந்தது. கிளைமேக்ஸ் மாத்துனது எனக்கு என்னமோ எனக்கு பிடிக்கல.
ஆனா எக்ஸ்பெக்டே பண்ணலண்ணா.
கிளைமேக்ஸ் மாத்துனது
எனக்கு பிடிச்சிருந்தது.
எனக்கு பிடிக்கல கிளைமேக்ஸ் மாத்துனது. ஏன்னா லாஸ்ட்ல தனுஷ் டைலாக் சொல்வாரு, அது நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கு.
தனுஷ் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் ஏன்னா இப்போ எல்லாருக்கும் தெரியும் பெர்ஃபார்மன்ஸ்.
சூப்பர். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் போச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணல.
இப்போ பெர்ஃபார்மன்ஸ் அவரோட தெரியும். ஆஹ் பழைய இதுல நீங்க பார்க்குறப்ப என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க?
அந்த டைலாக், லாஸ்ட் டைலாக் இருக்கும்லண்ணா, அதுதான் கொஞ்சம் சூப்பரா இருக்கும்.
ஓவராலாக சொல்லிருக்கீங்க.
சூப்பர், வேற.
Thank you.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஆனால் ரீலீஸ் ஆனாலும் இவ்வளோ கூட்டம் வரும்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. படம் வேற லெவலு. ஜோயா கேரக்டர் வேற லெவலு. இதில் முக்கியமாக சொல்லணும்னா ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் தான். ஒரு லவ்வுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாரு நம்ம எல்லாரும் ஆல்ரெடி பார்த்துருப்போம். இருந்தாலும் படம் வேற லெவலு. கிளைமேக்ஸ் மட்டும் சும்மா சேஞ்ச் பண்ணுறேன்னு ஏதோ சொதப்பிருக்காங்களாம். சும்மா கண்ணை திறக்கிற மாதிரி பண்ணுறாங்க, அது வேஸ்ட்டு தான். ஆனால் தனுஷ் பர்ஃபார்மன்ஸ் நமக்கு சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்குமே தெரியும்.
தனுஷ் சார் பெர்ஃபார்மன்ஸ் இல்ல, ஆனா இப்போ எல்லாருக்கும் தெரியும் எமர்ஜான ஆக்டிங், பழைய ஆக்டிங்
ஆ பழைய ஆக்டிங்கு பழைய ஆக்டிங் தேட்டரில் பார்க்க வேற லெவலில் இருந்துச்சுண்ணா. சீரியஸாகவே அது எப்படியும் ப- படம் வந்து பன்னெண்டு வருஷம் ஆகுது, ஆனாலும் வேற லெவல் தான். சீரியஸாக தனுஷ்னா தனுஷ் தானா, எதுவும் சொல்றதுக்கே இல்லை. தனுஷ் சார் மென்ஷன் பண்ணுறேன். சரி, நான் thank you.
இருந்துச்சு. ஓவராலா நீங்க
ஆ படம் வந்து நம்ம சின்ன வயசுல இருக்கும்போதே ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்து பார்க்க முடியல படம். ஒரு சின்ன ஏக்கம், ரொம்ப ஏக்கம். அந்த பாட்டெலாம் டிவியில் போடும் போதெல்லாம் இந்த பாட்டெலாம் தேட்டரில் எப்போ பார்ப்போம், மறுபடியும் எப்போ பார்ப்போம்னு ஒரு ஏக்கம் இருந்தது. இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு, தேட்டரில் பார்த்துட்டோம். குந்தன் தனுஷ் அண்ணாவை தேட்டரில் பார்த்துட்டோம். வேற லெவலாக இருக்குது. அந்த கங்கை ஆற்றில் ஒரு வண்ணப்பறவை சாங்க்கெலாம் டான்ஸ் வேற லெவலாக ஆடினாங்க. Theatre owner, Kamala theatre owner once more once மோர்னு மூணு வாட்டி போட்டார். செம்மையாக இருந்தது. கிளைமேக்ஸும் சேஞ்ச் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது.
தனுஷ் சார் பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. திரும்பவும் வருவீங்க அவருக்கு?
ஆ திரும்பவும் வருவேன். இப்போ இங்கே ஒரு மூன்றரை மணிக்கு டிக்கெட் போட்டிருக்கேன் கமலா தேட்டரில். வெற்றி தேட்டரில் நாளைக்கு மூணு மணி ஷோ போட்டிருக்கேன். எல்லா தேட்டர்லையும் போய் பார்க்க போகிறேங்க. இந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து மாலில் போய் பார்க்குறேன் படம். ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படம். எனக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது செல்லை பார்க்குற டைம்ல இந்த படம் எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு ஃபேவரட்டான மூவி. ஒரு ஜாலியான தனுஷ் வேற பார்க்கலாம். லவ் லவ் பண்ணிட்டு ஜாலியாக இருக்காரு. கிளைமேக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணது ரொம்ப நல்லா இருக்கு. நான் வெறித்தனமான ரசிகர்.
பயங்கரமா என்ஜாய் பண்ணி பார்த்துருக்கீங்க.
ஆ ஆமா.
நான் பார்த்தேன்.
ஆ செம்மையா இருந்துச்சு படம்.
படம் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அப்போ அப்போட இந்த கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டச்சிங்கா போச்சு.
நீங்க இது மாதிரி பாத்தீங்களா?
இதுக்கு முன்னாடி நான் டிவில தான் நிறைய தடவை பார்த்தேன். எப்போ டிவில போட்டாலும் பார்ப்பேன். ஸோ இப்போ தேட்டர்ல வந்ததால ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி வெயிட் பண்ணி டிக்கெட் போட்டேன் இது ஆக்சுவலி.
தனுஷ் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இப்போ எல்லாருக்கும் அப்போ பார்க்குறப்ப எப்படி இருக்கு?
ஆ ஆமா. செம்மையா தான் இருந்துச்சு. அவர் அப்பவும் இப்பவும் அதே லெவலோட அந்த வைப் தான் அவர் படம் எல்லாத்துக்குமே. ஸோ செம்மையா இருந்துச்சு.
பர்ஃபார்மன்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க படம்?
படம் ஓவராலாக செம்ம படம் ஆக்சுவலி. இப்போ சாங்ஸ்லேருந்து எல்லாமே வந்து இங்கே டபுள் டபுளாக போட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபன்னாக கொண்டு போயிட்டாங்க. சாங்ஸ் எல்லாமே செம்மையா இருக்கும். கிளைமேக்ஸ் ரொம்ப ஒர்த்தா இருந்துச்சு.
திரும்ப பார்க்கணும்.
திரும்ப இல்லை, மூணு நாளுமே டிக்கெட் போட்டிருக்கேன் நான். நாளைக்கும் வருவேன், சண்டேவும் வருவேன். செம படம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம். ஆக்சுவலி செம்மையா இருந்துச்சு.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் மாதிரி இருக்கா?
அப்படிலாம் இல்லை, புது மத எப்ப திரும்ப புது படம் ரிலீஸ் ஆன மாதிரி பேனர்லாம் வச்சு செம்மையா பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஆடியன்ஸ் இதை விரும்பினனால தான் அவங்க அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ புது படம் பார்க்குற மாதிரி நல்ல ஃபீலிங் இருந்துச்சு.
ஏஆர் சாரோட மியூசிக்
செம. அது எல்லா சாங்லையுமே வந்து அவரோட மியூசிக் செம்மையா இருந்துச்சு ஆக்சுவலி.
எந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு? எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு அவன் லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ போன தடவை அந்த கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் மாதிரி எமோஷனலாக போச்சு. இந்த கிளைமேக்ஸ் படம் நல்லா இருந்துச்சு, அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு பிந்தியா கேரக்டர் தான் ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி. அவங்க லவ் ரொம்ப பியூரா இருக்கும் அதில். ஸோ அவங்களோட கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓவராலாக பண்ணுங்க.
ஓவராலாக மூவி ஒர்த் டென்னுக்கு டென், எல்லாரும் வந்து பார்க்கலாம்.